Chavakachcheri ஆதார வைத்தியசாலை அலுவலகங்களுக்குள் நுழைய தடை விதித்து வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு Chavakachcheri நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் அவர் சமூக ஊடகங்களில் ஏனைய வைத்தியர்கள் மீது சுமத்திய குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களுடன் Chavakachcheri போலீசில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்கவும் உத்தரவிட்டுள்ளார். தான் முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு அர்ச்சுனா நாளை ஆதாரங்களை சமர்ப்பிக்காவிட்டால் அவர் மீது வழக்கு தொடரலாம் என போலீசாருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுனா அண்மையில் சில கலைபரங்களில் ஈடுபட்டு சமூக ஊடகங்களில் பிரபலமானார். வைத்தியத்துறை மீது மக்களுக்கு இருந்த அதிருப்தியினால் அர்ச்சுனாவின் கலைபரங்களின் வழி மக்கள் தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தினர். எனினும் அர்ச்சுனாவின் கலைபரம் வைத்திய மாஃபியாவுக்கு எதிரான போராட்டமாக மாறாமல் நீத்து போனது. Chavakachcheri வைத்தியர்களுக்கு எதிரான அவதூறு உள்ளிட்ட விவகாரங்களில் Chavakachcheri போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. Chavakachcheri போலீசார் இது குறித்து Chavakachcheri நீதிமன்றத்தில் அறிக்கையிட்டனர். இது தொடர்பான 5 முறைப்பாடுகளில் இன்று மருத்துவர் அர்ச்சுனாவை நீதிமன்றத்தில் முன்னிலையாக நீதவான் உத்தரவிட்டார். இன்றைய வழக்கு விசாரணையில் முறைப்பாடளித்த வைத்தியர்கள் சார்பில் சட்டத்தரணிகளான திருக்குமரன், குருபரன் ஆகியோர் முன்னிலையாகினர். அர்ச்சுனா தனக்கு சட்டத்தரணிகளை நியமிக்கவில்லை. Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் சுமூகமான செயற்பாட்டுக்காக அர்ச்சுனா அந்த வைத்தியசாலையின் நிர்வாகத்தில் தலையிட வைத்தியசாலைக்குள் நுழைய நீதவான் தடை உத்தரவு பிறப்பித்தார். வைத்தியசாலை விடுதியில் தங்குவதற்கு மாத்திரம் அனுமதி அளிக்கப்பட்டது. அத்துடன் சமூக ஊடகங்கள் வழியாக ஏனைய வைத்தியர்களுக்கு எதிராக சுமத்திய குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களுடன் Chavakachcheri போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்கவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களை அர்ச்சுனா முன்வைக்காத பட்சத்தில் அவருக்கு எதிராக வழக்கு தொடரலாம் என நீதவான் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இன்றைய நீதிமன்ற வழக்கு தொடர்பாக சமூக ஊடகங்களில் பதிவிடவோ நேரலை வெளியிடவோ நீதிமன்றம் தடை விதித்தது. அர்ச்சுனாவை ரூபாய் 75,000 பிணையில் செல்ல நீதவான் உத்தரவிட்டார். நீதிமன்ற விசாரணையின் போது அர்ச்சுனா உணர்ச்சி வசப்பட்டு அழுவதைப் போலவும் காண்பித்தார். அத்துடன் வழக்காளிகள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் மக்களுக்கு எதிரான வழக்கில் முன்னிலையாவதாக குற்றம் சாட்டினர். எனினும் தமது தரப்பு முறைப்பாட்டாளர்கள் சார்பில் மாத்திரமே தாம் முன்னிலையாவதாக சட்டத்தரணிகள் குறிப்பிட்டனர்.
அடுத்த இந்த ஹாஸ்பிட்டல் போறதுன்னு கேக்குறாங்க. அது கோவில் அடிக்க அங்க இருக்க கோல் பண்ணா நீ இங்க வராது.
Chavakachcheri ஆதார வைத்தியசாலை அலுவலகங்களுக்குள் நுழைய தடை விதித்து வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு Chavakachcheri நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் அவர் சமூக ஊடகங்களில் ஏனைய வைத்தியர்கள் மீது சுமத்திய குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களுடன் Chavakachcheri போலீசில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்கவும் உத்தரவிட்டுள்ளார். தான் முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு அர்ச்சுனா நாளை ஆதாரங்களை சமர்ப்பிக்காவிட்டால் அவர் மீது வழக்கு தொடரலாம் என போலீசாருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுனா அண்மையில் சில கலைபரங்களில் ஈடுபட்டு சமூக ஊடகங்களில் பிரபலமானார். வைத்தியத்துறை மீது மக்களுக்கு இருந்த அதிருப்தியினால் அர்ச்சுனாவின் கலைபரங்களின் வழி மக்கள் தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தினர். எனினும் அர்ச்சுனாவின் கலைபரம் வைத்திய மாஃபியாவுக்கு எதிரான போராட்டமாக மாறாமல் நீத்து போனது. Chavakachcheri வைத்தியர்களுக்கு எதிரான அவதூறு உள்ளிட்ட விவகாரங்களில் Chavakachcheri போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. Chavakachcheri போலீசார் இது குறித்து Chavakachcheri நீதிமன்றத்தில் அறிக்கையிட்டனர். இது தொடர்பான 5 முறைப்பாடுகளில் இன்று மருத்துவர் அர்ச்சுனாவை நீதிமன்றத்தில் முன்னிலையாக நீதவான் உத்தரவிட்டார். இன்றைய வழக்கு விசாரணையில் முறைப்பாடளித்த வைத்தியர்கள் சார்பில் சட்டத்தரணிகளான திருக்குமரன், குருபரன் ஆகியோர் முன்னிலையாகினர். அர்ச்சுனா தனக்கு சட்டத்தரணிகளை நியமிக்கவில்லை. Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் சுமூகமான செயற்பாட்டுக்காக அர்ச்சுனா அந்த வைத்தியசாலையின் நிர்வாகத்தில் தலையிட வைத்தியசாலைக்குள் நுழைய நீதவான் தடை உத்தரவு பிறப்பித்தார். வைத்தியசாலை விடுதியில் தங்குவதற்கு மாத்திரம் அனுமதி அளிக்கப்பட்டது. அத்துடன் சமூக ஊடகங்கள் வழியாக ஏனைய வைத்தியர்களுக்கு எதிராக சுமத்திய குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களுடன் Chavakachcheri போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்கவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களை அர்ச்சுனா முன்வைக்காத பட்சத்தில் அவருக்கு எதிராக வழக்கு தொடரலாம் என நீதவான் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இன்றைய நீதிமன்ற வழக்கு தொடர்பாக சமூக ஊடகங்களில் பதிவிடவோ நேரலை வெளியிடவோ நீதிமன்றம் தடை விதித்தது. அர்ச்சுனாவை ரூபாய் 75,000 பிணையில் செல்ல நீதவான் உத்தரவிட்டார். நீதிமன்ற விசாரணையின் போது அர்ச்சுனா உணர்ச்சி வசப்பட்டு அழுவதைப் போலவும் காண்பித்தார். அத்துடன் வழக்காளிகள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் மக்களுக்கு எதிரான வழக்கில் முன்னிலையாவதாக குற்றம் சாட்டினர். எனினும் தமது தரப்பு முறைப்பாட்டாளர்கள் சார்பில் மாத்திரமே தாம் முன்னிலையாவதாக சட்டத்தரணிகள் குறிப்பிட்டனர்.